Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமைக்கு கோபால் சாமி மலைக்கு தான் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட இப்போ வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. தம்பியும் சாட்டர்டேவே வர சொல்லியாச்சு, கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சாட்டர்டேவே தம்பியும் வந்துட்டான். நானும் தம்பியும் அப்படி ரெண்டு பேரும் தான் வந்து கோயிலுக்கு போகணும். இது வந்து மலை மேலே ஏறுற கோயில், அதனால நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு டூ வீலர்லேயே கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸில் இருக்குது, ரொம்ப கிட்ட தான். காலையில் நேரமே ஏறிட்டோம் அப்படின்னா வெயில் அவ்வளோக்கா தெரியாது. அதனால சரின்ட்டு காலையில் 7 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பணும். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக தென்னந்தோப்பாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட அடிவாரத்தில் வந்து நம்ம இப்போ ரீச் பண்ணிட்டோம். காலையில் 7:30 நம்ம அங்கே ரீச் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ வண்டிங்க நிற்கிது அப்படின்ட்டு. நாங்கள் ஏறக்க ஆரம்பிக்கும் போதே பாதி பேர் கீழே இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா சமையல் செய்கிற இடம். மேலே சாமி கும்பிட்டு கீழே இறங்கி வந்ததையுமே எல்லாருக்குமே வந்து அன்னதானம். அன்றைக்கி சாட்டர்டே ஃபுல் டே வந்து அன்னதானம் நடக்குதாங்க. கீழே அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா மாலையெல்லாம் விற்றுட்டு இருப்பாங்க. அன்றைக்கி நாங்களும் துளசி மாலை ஒன்று வாங்கிட்டு நாங்களும் வந்து அப்படியே மலை ஏறுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷமே ஆச்சு. ஒரு 15 இயர்ஸ் பிஃபோர் இருக்கும் நான் இந்த கோயிலுக்கு போக. கல்யாணம் ஆன புதுசில் இந்த கோயிலுக்கு எல்லோரும் நாங்கள் போயிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்த வருஷம்தான் வந்து கரெக்டாக புரட்டாசியில் வந்து நம்ம இங்கே இருக்கிறதுனால சரி ஃபஸ்ட்டு வாரமே வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் வந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அடிவாரத்தில் முதல்ல வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. முதல்ல போயிட்டு விநாயகருக்கு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மலை ஏறுறதுக்கு வந்து ஆரம்பித்தாச்சு. இது ரொம்ப வந்து ஒரு குண்டு குழிமா அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஏறுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து தூரம் வந்து ரொம்ப தூரம்னு சொல்ல முடியாது. நாங்களே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏறும்போதே பார்த்திங்கன்னா முன்னாடியே மங்கி எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மலையில் ஏறிட்டே இருந்தோம். நிறைய பேர் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வாரம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ஏறிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் அதோட பாதைகள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரே குழி குண்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏறும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. 7:30 மணிக்கு நாங்கள் 7:35க்கு வந்து நாங்கள் கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போயே வந்து கொஞ்சம் நல்லா வெயில் வந்துருச்சு பாருங்கள். மேலே போக போக அப்படியே இந்த வியூ எடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. என்ன அப்படின்னா சில சமயங்களில் இந்த இடத்துல யானையெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போகிறதுக்கு அந்த காலையில் கூட கீழே வந்துட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறனால பெருசாக வெளியில் வராது. ரொம்ப வருஷம் ஆனதுனால ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறியாச்சு. ஆளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலை கையில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ஏறிட்டோம். பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு. மேலே போக போக நமக்கு பாதையெல்லாம் இப்படி தான் இருக்கும். நாங்கள் முதல்ல போகும்போது இந்த பாறையோட சந்தில் வந்து அவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்போல்லாம். இப்போ ஆனால் தண்ணியெல்லாம் இப்போ எதுவுமே இல்லை, வெறும் பாறைகளாக தான் இருக்குது.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த இடங்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முக்கால்வாசி இப்போ மேலே வந்தாச்சு. வெயில் அவ்வளோ வெயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட 8 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நல்ல வெயிலும் வந்துருச்சு மேலே ஏற ஏற. எப்படியோ ஒரு 8:10 அப்படிங்கும்போது நாங்கள் மேலே வந்து ரீச் பண்ணிட்டோம். ரொம்ப கிட்ட வந்துட்டோம். இப்போ அங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருந்துச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டு அப்படியே திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப குழி அப்படி இல்லை, கொஞ்சம் மேலே ஏற ஏற இந்த மாதிரி பாறைகளாக இருக்கும். குழி குண்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அப்படியே வந்து கொஞ்சம் ஈஸியாகவே ஏறிட்டோம் மேலே ஏற ஏற. இங்கே பாருங்கள் நிறைய கல்லுகள் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா வீடு புதுசாக கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கல்லுகள் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சா வீடு கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி அப்படி ஒரு பிரார்த்தனைக்காக பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கோவிலுக்கு நம்ம வந்தாச்சு. 8:10க்கு வந்து கரெக்டாக கோயிலுக்கு வந்துட்டோம். 7:35க்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ 8:10க்கு வந்து கோயில் ரீச் ஆயாச்சு. கோயிலில் காலையிலேயே அந்த 8:10க்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அங்கேயும் போனதே பார்த்தீங்கன்னா வாசலெல்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக சாணியெல்லாம் போட்டு அவ்வளோ நீட்டாக வந்து வச்சு விட்டுருந்தாங்க. மலை மேலே இருக்குது, இதையும் இந்த மலையிலையும் ஏறி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி கோயில் போனதையும் வந்து முதல்ல விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் இங்கே வந்து க்யூவில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம். க்யூ ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு 10-15 மினிட்ஸில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போயாச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே ஒவ்வொரு பெருமாள் கோயிலுக்கும் போவாங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க. நம்ம இது வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது, மேலே மேலே போகிற கோயில், அதனால ரொம்ப நல்லா சக்தி வாய்ந்த கோயில். சரி முதல் வாரம் வந்து இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் வந்து வந்துட்டோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டு போன மாலை, கற்பூரம் இதெல்லாம் முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும். பாருங்கள் சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. அந்த இடத்துல வந்து நம்ம பெருசாக வீடியோ எடுக்க முடியலை, அதனால் ஒரே ஒரு கிளிப் மட்டும்தான் அங்கே எடுத்திருந்தேன். உள்ள சாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து தீர்த்தம், துளசி இதெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே வெளியில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். வெளியில் வந்ததுமே வந்து அவல் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கி உட்காந்து நானும் தம்பியும் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த மலை பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் அங்கேயே உட்காந்துருந்தோம். அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா சரி கீழே இறங்கிடலாம், ஏன்னா ரொம்ப வெயில் வந்துடும், அப்போ அதுக்கப்புறமா இறங்குறது சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டோம். நிறைய பேர் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. எல்லாம் நிறைய தெரிஞ்சவங்களாம் இருந்தாங்க. எல்லாத்துக்கூடயும் பேசிட்டு அப்படியே வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. இறங்குறதுமே கொஞ்சம் பெரிய டாஸ்க்காக தான் இருந்துச்சு. ஏறும்போது கூட ஏறிட்டோம், இறங்கும்போது இந்த குழியில் கொஞ்சம் கால் வச்சு கால் வச்சு இறங்கி வர்றது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ரெகுலராக போகிறவங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் புதுசாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நிறைய தடவை போனோம் அப்படின்னா பழகிரும். இவர் பாருங்கள் குடத்துல தண்ணியை வச்சுட்டு தலை மேலே வச்சு அப்படியே மலை மேலே ஏறி வராரு. ஏன்னா இவங்க அடிக்கடி வார வாரம் போவாங்க இவங்க, அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு.
நம்ம போய் இப்போ ஃபஸ்ட் டைம் போனதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ஏறிட்டோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸில் வந்து ரீச் பண்ணிடுவாங்களாமா. அவ்வளோதான் வந்து நம்ம கீழே வந்தாச்சு. கீழே வந்ததுமே வந்து சூப்பராக வந்து சமையலெல்லாம் ரெடியாக இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேசரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க. இந்த தண்ணிக்கு வந்து சமையல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து வெறும் கேசரி மட்டும் சாப்பிட்டேன். தம்பி அன்னதானம்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சரி ரெண்டு பேருமே அப்படியே கிளம்பியாச்சு. ஒரு 10 o'clock இருக்கும். ரெண்டு பேரும் வீட்டுக்குமே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து தான் வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டேன். ஏன்னா அன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது, விரதம் அப்படிங்கிறதுனால அவல் மட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டோம். அம்மா பார்த்தீங்கன்னா அவலெல்லாம் பிணைஞ்சு வச்சுருந்தாங்க. வந்ததுமே வந்து அவல் வந்து நான் சாப்பிட்டுட்டேன். சாட்டர்டே இப்படி தான் இருந்துச்சு எங்களுக்கு. நல்லபடியாக கோயில் தரிசனம்லாம் முடிச்சாச்சு. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.